விரல்களின் மூலம் பல் துலக்கினாலே வாய் சுகாதாரத்தை பராமரித்திட முடியும். வட்ட வடிவிலும் மேலும் கீழுமாகவும் பற்களின் முன்புறமும் பின்புறமும் அழுத்தி தேய்க்கும் போது பற்களுக்கு சமச்சீரான அழுத்தம் கிடைப்பதுடன் பற்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் மிக வலிமையானதாக இருக்கும். இதனாலேயே நமது முன்னோர்கள் விரல்களினால் பல் துலக்கி வந்துள்ளனர். இப்போது பெரும்பாலான குழந்தைகளுக்கு எத்துப்பல் என்பது பெரும் பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. குழந்தை பருவம் முதல் விரல்களினால் பல் தேய்த்து வருவதன் மூலம் பற்களுக்கு சமச்சீரான அழுத்தம் கிடைப்பதால் எத்துப்பல் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். இதனால் பின்னாளில் கிளிப் போடுவதற்கான தேவையும் இருக்காது. உலகளவில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக விரல்களால் பல் தேய்க்கும் நடைமுறை இப்போதும் திறன்மிக்கதாகவே உள்ளது. பற்பொடி கொண்டு விரலின் மூலம் பல் துலக்குவதால் பற்களின் அனைத்து பகுதியிலும் பல் துலக்க இயலும். மேலும் ஈறுகளிலும் சீராக தேய்த்து அழுத்தம் கொடுக்கும் போது ஈறுகள் மற்றும் வாய் தசைக்கு பயிற்சி கிடைக்கிறது. இதனால் ஈறுகள் வலுப்பெறுவதுடன் ஈறுகளின் மேல் படிந்த கரைகள், உணவு படிமங்கள் எளிதாக அகன்று விடுகின்றன. விரல்களால் பல் துலக்க விரும்புவோர்கள் கோபால் பல்பொடியை பயன்படுத்துவது வாய் சுகாதாரத்தை காத்திட சூப்பர் சாய்ஸாக இருக்கும்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி.